அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம கத்திரிக்காய் சாகுபடியை கிட்டத்தட்ட வந்து மழை நாட்களில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அது காயில் காய்க்கக்கூடிய நேரம் வந்து பெரும்பாலும் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சாலே முதல்ல வந்து நமக்கு என்ன பிரச்சனை ஆகும்னா அதிகமான அளவுக்கு பூச்சி தாக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அந்த த பூக்கள் எல்லாமே மழை பெய்ய பெய்ய வந்து விழுந்துடும். காய்கள் பெருமளவுக்கு காய்க்காமல் போயிடுன்றது வேதனையான விஷயம். இப்போ நீங்கள் இப்போ எடுத்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் மழை முடிஞ்சு காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அந்த முதல் பறிப்புக்கான கோப்பு முடிஞ்சுது. இப்போ இரண்டாவது பறிப்புக்கான கோப்புகளில் அறுவடை செய்ய ஆரம்பித்தோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம டிஏபி, முத்துக்கோட்டை புண்ணாக்கு, மைக்ரோநியூட்ரியன் இதெல்லாம் நம்ம நிலத்தில் போட்டு தண்ணீர் பாய்ச்சோம். தண்ணீர் பாய்ச்சினதுக்கப்புறம் திரும்ப நம்ம தோட்டத்தில் காய்கள் கிடைச்சிக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வாரமாக காய்கள் அறுவடை பண்ணல. அறுவடை பண்ணதில் அதிகமான அளவுக்கு முத்தல் காய்கள் வெள்ளை காய்களாக மாறிடுச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ காய்கள் நல்ல காய்களாக கிடைச்சிருக்கு. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் விவசாயம் நமக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு. ஏன்னாக்கா அந்த விவசாயத்தில் அதிகமான அளவுக்கு நம்ம இது வரைக்குமே முதலீடு பண்ணிட்டோம். அந்த முதலீடு பண்ண தொகையை நம்ம எடுக்க முடியல. இப்போ நம்ம என்ன மேற்கொண்டு செலவுகள் பண்ணலாமா வானாவா என்ற அளவுக்கு தான் நம்மளுடைய யோசனைகள் இருந்தது. அதை தாண்டி இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு காய்கள் அறுவடை பண்ண வந்தோம். எப்படி இருக்கும் எதா இருக்குன்னு தெரியலன்னு வந்த போது நமக்கு இந்த காய்கள் வந்து மேலும் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுன்றதான் ஒரு அருமையான விஷயம். இந்த காய்களை பார்க்கும்பொழுது நம்மளுடைய விவசாயம் நமக்கு ஒரு நல்லதாக கொடுக்கும்னு நம்பிக்கையில் திரும்ப நாளையிலேருந்து விவசாய கத்திரி விவசாயத்தில் மும்முரமாக ஈடுபடலான்னு ஒரு ஆசைப்பட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா அதிகப்படியான தொகையில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இந்த விவசாயம் பண்ணுறோம். எதுவுமே வந்து நம்ம கஷ்டம் ஒவ்வொரு இந்த க கத்திரிக்காயில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பணமுமே நம்மளுடைய நெற்றி வேர்வையை நிலத்தில் சிந்தி கடின உழைப்பிற்கான பலன். அந்த பணத்தை திரும்ப எடுக்கலைன்னா பெரிய தோல்வியாக அடைஞ்சிருவோன்ற பயம். ஏன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம அதிகப்படியான காசுகளை அதில் போட்டோம்னா நமக்கு திரும்ப வராமல் போயிடுச்சுன்னா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கோன்றதுனால கொஞ்சம் அச்சமாக இருந்தது. ஆனால் இந்த காய்கள் இப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. இந்த நம்பிக்கை எங்களுடைய விவசாயத்தை வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.